இலங்கையின் வானிலையில் தற்போது மோசமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்களாக இலங்கையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அத்துடன் பலத்த காற்றும் வீசி வருகிறது. குறிப்பாக நேற்றும் நேற்று முன்தினமும் கொழும்பு மற்றும் ஏனைய பகுதிகளில் கடும் காற்று நிலவியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நேற்று முன்தினம் இரவு கொழும்பு மற்றும் ஏனைய இடங்களில் பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்ததுடன் பல இடங்களும் சேதமடைந்திருந்தன. இந்த நிலையில் நேற்று மாலையளவில் கொழும்பில் வீசிய கடும் காற்றால் ஐந்து பேருக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காயமடைந்துள்ளார்கள். மரங்கள் முறிந்து விழுந்தமையாலே அவர்கள் காயப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இது தொடர்பில் இலங்கையின் வானிலை ஆய்வாளர்கள் எவ்வித முன்னெச்சரிக்கையும் விடுக்கவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்க அம்சமாகும். முன்னறிவித்தல் விடுக்கப்படாத நிலையில் இந்த பலத்த காற்றுக்கு முகம் கொடுத்த பல்வேறு இடங்களில் உள்ள மக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு உள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கைக்குள் போதைப் பொருட்களை எடுத்து வந்ததாக கூறப்படும் பிரித்தானிய யுவதி நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவதற்கு முன்னர் அவர் பிரித்தானிய ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்திருந்தார். இதன்போது தாம் தடுத்து வைக்கப்படும் சிறை மோசமான நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டார். தமது ஆடைகளையே தாம் தலையணையாக பயன்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பலர் குற்றச்சாட்டுகளின் மத்தியில் இலங்கையின் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் அது வெளியில் தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தம்மை பொறுத்தவரையில் தாம் எடுத்து வந்ததாக கூறப்படும் போதைப்பொருள் தமக்கு தெரியாது என்றும் அது திட்டமிட்ட செயலாக இருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னர் விமர்சித்துவிட்டு தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கூடாக மாநிலங்கள் அவைக்குள் நுழைவதற்கு கமல்ஹாசன் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. எனினும் கமல்ஹாசன் இது தொடர்பில் தமது பதிலை வழங்கியிருக்கிறார். நேற்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை தமிழக நடிகரும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவருமான கமல்ஹாசன் சந்தித்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மாநிலங்கள் அவைக்குள் செல்வதற்கான போட்டிக்கு தயாராகுமாறு தம்மிடம் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டதாக குறிப்பிட்டார். இதன் போது செய்தியாளர்கள் அவரிடம் கேள்விகளை தொடுத்தனர். முன்னர் ஒரு காலத்தில் குடும்ப ஆட்சியை முன்கொண்டு தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் குழி தோண்டி புதைப்பதாக தாங்கள் கூறினீர்கள். தற்போது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினூடாகவே நீங்கள் மக்களவைக்குள் நுழைய முயற்சிக்கின்றீர்கள். இது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன என்று செய்தியாளர்கள் கேட்டனர். இதற்கு சற்று கோபமடைந்த கமலஹாசன் நாட்டுக்கு தேவை என்பதால் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தாம் இணைந்திருப்பதாக தெரிவித்தார். அத்துடன் ஜனநாயகத்துக்காக தாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கைகோர்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீன தூதுவராக பணியாற்றும் ரியாத் மன்சூர் நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் இடம்பெற்ற அமர்வின் போது பலஸ்தீனத்தில் மக்கள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து சர்வதேசம் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அங்கு இடம்பெற்று வரும் கொடூரங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதன் போது அவர் தம்மை அறியாமலேயே அழுத காட்சி தற்போது சர்வதேச ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.